அன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் முப்பது. ஆந்திராவிலிருந்து ஒரு மினி லாரியில் பத்தொன்பது வயதான ருக்மணி, அவங்களோட அம்மாவான விஜயா, வண்டி டிரைவர், இவங்க மூணு பேரும் வண்டியில் வாழைத்தார்களை ஏற்றினபடி தமிழ்நாட்டில் இருக்கிற திருவண்ணாமலை கோயிலை நோக்கி கிளம்புறாங்க. எதுக்காக இவங்க ஆந்திராவில இருந்து திருவண்ணாமலையை நோக்கி புறப்படுறாங்க அப்படின்னா, திருவண்ணாமலையில் இருக்கிற அருணாச்சலேஸ்வரர் கோயிலை வழிபடுறதுக்காகவும், அதே சமயம் அங்கிருந்த சந்தையில வாழைத்தார்களை விற்பதற்காகவும் அந்த மாலை வேளையில, அதாவது செப்டம்பர் முப்பது அப்ப ஆந்திராவில இருந்து தமிழ்நாட்டை நோக்கி புறப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன ப்ரோ, ஆந்திராவில் நடந்த கேஸு ஆந்திரா பொண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்க, ஆனா பேரை கேட்டா விஜயா ருக்மணின்னு தமிழ் பெயரா இருக்குன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலா அவங்களோட உண்மையான பெயர் இதுவே கிடையாது. ஏன் அப்படின்னா, இந்த வீடியோ ஷூட் பண்ற இந்த நொடி வரையிலுமே எந்தவித நம்பத்தகுந்த ஊடகங்கள்லையும் செய்திகள்லையும் அந்த பெண்களோட புகைப்படங்களோ அவங்களோட பெயர்களோ எதுலேயுமே மென்ஷன் பண்ணல. இந்த நடந்த சம்பவத்தை உங்களுக்கு எந்தவித குழப்பமும் இல்லாமல் புரியறதுக்காக நானா வச்ச கற்பனை பெயர்கள் தான் ருக்மணியும் விஜயாவும். நீங்களும் இந்த கேஸ் முடியிற வரையிலுமே அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்காங்க. அப்படி ஆந்திராவிலிருந்து புறப்பட்ட மினி லாரி அடுத்த நாள், அதாவது அக்டோபர் ஒன்று இரவு ரெண்டு மணியை நெருங்கும் போது திருவண்ணாமலையில் இருக்கிற ஏந்தல் பைபாஸையும் நெருங்குது. அப்படி அந்த மினி லாரி அந்த ஏந்தல் பைபாஸை நெருங்கும் போது அப்போ இரவு நேர பேட்ரோல்ல இருந்த சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர் அப்படிங்கிற ரெண்டு பேரு அந்த லாரியை வழிமறைக்கிறாங்க. அப்போ டிரைவரோ, சரி இது எப்பயும் போல ஒரு சாதாரண செக்கிங்காக தானே இருக்க போகுது அப்படின்னு எந்தவித பயமோ பதட்டமோ இல்லாம வண்டியும் ஒரு ஓரமா நிறுத்துறாரு. வண்டியை நிறுத்தின ஒரு சில நிமிடங்கள்லயே போலீஸ்காரங்களான சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர் ஆகிய ரெண்டு பேருமே வண்டிக்கு பக்கத்துல வந்து, ஆமா இந்த இரவு நேரத்துல இங்க எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு விசாரிக்கும் போது டிரைவரோ நடந்த எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க சார், அதனால தான் ஆந்திராவிலேருந்து இங்கே வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இதை எதையுமே நம்பாத அந்த போலீஸ் அவனையும் வண்டியும் மேலேயும் கீழேயும் பார்க்குறாரு. அதே சமயம் வண்டிக்குள்ளே இருந்த ருக்மணியும் விஜயாவையும் ஒரு மாதிரி வித்தியாசமான பார்வையில பார்க்குறாரு. அப்போ உடனடியா நீங்க ரெண்டு பேரும் வண்டியை விட்டு கீழே இறங்குங்க, உங்களை விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாரு. அப்ப அது வரையிலுமே எந்த பயமும் பதட்டமும் இல்லாத ருக்மணியும் விஜயாவும் கொஞ்சம் பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. வண்டியை விட்டு கீழே இறங்கின அந்த ரெண்டு பெண்கள்கிட்டையும் சில நிமிடங்கள் விசாரிச்ச அந்த போலீஸ் அங்கிருந்த அவங்க ரெண்டு பேரையும் அவங்க வச்சிருந்த இருசக்கர வாகனத்துல வலுக்கட்டாயமா அழைச்சிட்டு போறாங்க. இப்படி இரவு ரெண்டு மணி நேரத்துல அப்படி வலுக்கட்டாயமா அழைச்சிட்டு போன அந்த ரெண்டு பெண்களும் அதே பைபாஸ்ல அதிகாலை நாலு மணி அளவுல அழுதபடி உக்காந்துட்டு இருக்காங்க. இது நடந்து ஒரு சில மணி நேரங்கள்லயே அந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் அதிரடியா கைது பண்றாங்க. இப்படி போலீஸ்காரங்களால வலுக்கட்டாயமா கொண்டுட்டு போனப்பட்ட அந்த ரெண்டு பெண்களும் எதனால அந்த அதிகாலையில அழுதுட்டு இருந்தாங்க, அது மட்டும் இல்லாம அந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் எதுக்கு அதிரடியா ஒரு சில மணி நேரங்களிலேயே கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான கேஸையும் தமிழ்நாட்டையே தலகுனிய வச்ச, ஆந்திரா மக்களையே கொந்தளிக்க வச்ச ஒரு ரொம்பவே ஒட்டுமொத்த மக்களையும் வருத்தமடைய வச்ச ஒரு கேஸை பற்றி தான் நம்ம இன்னைக்கு டீட்டெயிலிங் பண்ண போகிறோம். நான் உங்கள் S K, welcome back to S K crime survey. நான் இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி அந்த இரவு ரெண்டு மணிக்கு அந்த ரெண்டு பெண்களையும் போலீஸ்காரங்க வண்டியை விட்டு இறங்கி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பத்தொன்பது வயதான ருக்மணியும் அவங்களோட அம்மாவான விஜயாவும், சார் நாங்கள் திருவண்ணாமலையில் இருக்கிற அருணாச்சலேஸ்வரர் கோயிலை வழிபடுறதுக்காக வந்திருக்கோம் சார், வேறபடி எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்போ அந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு திடீர்னு ருக்மணியோட கையை பிடிச்சி வலுக்கட்டாயமாக வண்டியில் ஏற சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஜயா, சார் நாங்கள் எந்த தப்பும் பண்ணல சார், உண்மையிலுமே கோயிலுக்காக தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கதறாங்க. ஆனால் இதை எதையுமே காதுல போட்டுக்காத அந்த ரெண்டு போலீஸ்காரங்களும், எனக்கு இந்த ரெண்டு மணிக்கு நீங்கள் சொல்கிற எதையுமே நம்புற மாதிரி இல்லை, ரெண்டு பேருமே வண்டியில் இருங்க, உங்கள் ரெண்டு பேர் மேலேயுமே எனக்கு சந்தேகமாக இருக்குது, உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே நான் விசாரிக்கணும், உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னா காலையில் நாங்களே உங்களை வீட்டுக்கு ஒழுங்காக அனுப்பி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வலுக்கட்டாயமாக அந்த ரெண்டு பேரையும் அவங்களோட இருசக்கர வாகனத்தில் ஏற்றுறாங்க. அந்த டிரைவரையும் அங்கேருந்து அடித்து துரத்துனதாகவும் சொல்லப்படுது. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க my dear detectives, மொழி தெரியாத மாநிலத்தில் நைட்டு ரெண்டு மணிக்கு ஒரு போலீஸால் நம்ம கூட்டிகிட்டு போகப்பட்டாங்களா நம்மளோட மனநிலை எந்த மாதிரி இருக்கும்? அதே மனநிலையில தான் ரொம்பவே பயத்தோடையும் பதட்டத்தோடையும் அந்த ரெண்டு பெண்களும் அந்த இருசக்கர வாகனத்தில் போயிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இருந்த அந்த ரெண்டு பெண்களோட பயத்தையும் பதட்டத்தையும் பல மடங்கு அதிகமாக்குற மாதிரி அந்த போலீஸ் வண்டி காவல் நிலையத்தை நோக்கி நகராம ஒரு இருள் நிறைந்த பகுதியை நோக்கி நகருது. அப்போ மேலும் மேலும் பதட்டமான ருக்மணியும் விஜயாவும் ரொம்பவே பதற ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பதட்டம் நிக்கிறதுக்குள்ளேயே அந்த போலீஸ் வண்டி அந்த இருள் நிறைந்த இடத்துல நிக்க ஆரம்பிக்குது. வண்டி நிறுத்தப்பட்ட நிலையில அந்த ரெண்டு பெண்கள்ல ஒரு பெண்ணான ருக்மணியோட அம்மாவான விஜயாவை வலுக்கட்டாயமா அந்த சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர் ஆகிய ரெண்டு பேரும் கை கால்களையும் வாயவும் கட்டி போட்டு அந்த பத்தொன்பது வயசான சின்ன பொண்ணை ரொம்ப கொடூரமான ஆசைக்கு ஆளாக்குறதுக்காக ஒரு புதரை நோக்கி இழுத்துட்டு போறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க my dear detectives. இதை என் வாயால சொல்ல நான் விரும்பல. அந்த போலீஸ் ட்ரெஸ் போட்ட அந்த ரெண்டு மிருகங்களும் அவங்களோட ஆசையை முழுவதுமா தீர்த்துக்கிட்ட பின்னாடி அந்த ரெண்டு பெண்களையும் அங்கேயே விட்டுட்டு அவங்களோட வாகனத்துல அவங்க மட்டும் புறப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதனால தான் நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி அந்த ரெண்டு பெண்களும் அதே பைபாஸ்ல காலையில நாலு மணிக்கு அழுதபடி இருக்காங்க. அப்போ அந்த வழியா வந்த செங்கல் தொழிலாளி ஒருத்தர் அவங்களோட அழுகையை பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நடந்த கொடூரத்தை அவங்க கேள்விப்பட்டு உடனடியா ஒன் not எயிட்டுக்கு ஃபோன் பண்ணி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் உதவியோட அவங்கள கொண்டுட்டு போகிறாங்க. அப்போது மருத்துவமனையில் என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்கும் போது நடந்த கொடூரத்தை கேட்ட மருத்துவரும் உடனடியாக காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்குறாங்க. அப்போது அங்கே வந்த எம் எஸ் சுதாகர் அவர்கள் நடந்த அத்தனையும் கேள்விப்பட்டு உடனடியாக வழக்கு பதிவு பண்ணி அதே திருவண்ணாமலை பகுதியை சேர்ந்த சில போலீஸ்காரங்களால அந்த போலீஸையும், அதாவது சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர் ஆகிய ரெண்டு பேரையும் கைது பண்றாங்க. இப்படி போலீஸால கைது செய்யப்பட்ட சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர் ஆகிய ரெண்டு பேரும் சில மணி நேரங்கள்லேயே கைது செய்யப்பட்டு அதே சமயம் முதல்ல சஸ்பென்ஷனும் பண்ணப்படுறாங்க. இது மக்கள் மத்தியில இவ்வளவு பெரிய குற்றம் செஞ்ச இவங்களுக்கு வெறும் சஸ்பென்ஷன் மட்டும்தான் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இதனால அடுத்த நாள், அதாவது அக்டோபர் ரெண்டு அப்ப இவங்க ரெண்டு பேர்த்தையும் வேலையை விட்டும் தூக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கேஸை நான் டீட்டெயில் பண்ணும்போது எனக்கு சில கருத்துக்கள் ரொம்பவே முரண்பாடாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, சில நம்பத்தகுந்த ஊடகங்கள்லேயே அந்த பெண்ணோட ஏஜான பத்தொன்பது வயசுனும் சில நியூஸ் பேப்பர்ஸில் அது இருபத்தி ஆறுன்னு மென்ஷன் பண்ணப்பட்டிருந்துச்சு. அதே சமயம் அந்த பொண்ணோட அம்மான்னு சொல்லப்படுற விஜயா சில செய்தித்தாள்களில் அக்கான்னு சொல்லப்பட்டாங்க. இப்படி எனக்கு பல முரண்பாடுகள் இருந்ததுனால நான் ஆல்ரெடி என் கூட ஒர்க் பண்ண என்னோட ஆந்திரா ஃப்ரெண்டான ஒருத்தருக்கு கால் பண்ணி இந்த நியூஸை பற்றி கேட்டேன். அவரும் அதே ஊரை சேர்ந்தவங்கிறதுனால அவர் சில தகவல்களை எனக்கு கொடுத்தாரு. நான் அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக அவர்கிட்ட கேட்கும்போது அவர் ஆந்திராவில் இருக்கிற உள்ளூர் செய்தியான சில நியூஸஸையும் எனக்கு ஷோ பண்ணார். அதை பார்க்கும்போது சில கருத்துக்கள் ரொம்பவே முரண்பாடாக இருந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துருவோம். அப்படி ஆந்திராவில் இருக்கிற உள்ளூர் செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பத்தொன்பது வயதான ருக்மணியும் அவங்களோட அம்மாவான விஜயாவும் சாதாரணமாக பயணிக்கிற மாதிரி ஒரு பஸ்ஸில் தான் திருவண்ணாமலைக்கு வந்திருக்காங்க. அவங்க திருவண்ணாமலைக்கு வந்து அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டுட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ரொம்ப நேரம் ஆகியுமே பஸ்ஸு வராதனால அப்போ அந்த வழியாக வந்த ஒரு லோடு வண்டியில் லிஃப்ட்டும் கேட்டிருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டிலிருந்து அவங்க சொந்த ஊரான ஆந்திராவுக்கு லிஃப்ட் வண்டியில் திரும்பும்போது தான் அப்போ அந்த ஏந்தல் பைபாஸில் சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர் ஆகிய ரெண்டு பேரும் அவங்கள வழிமறைச்சு விசாரிச்சிருக்காங்க. அப்போ ருக்மணியும் விஜயாவும் அந்த போலீஸ்காரங்க கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் எவ்வளவு நேரம் ஆகியுமே எங்களுக்கு பஸ்ஸு கிடைக்காதனால இந்த லிஃப்ட் வண்டியில் நாங்கள் ஏறி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நேரத்தில் இந்த மாதிரி போகிறது அன்சேஃப், நான் உங்களுக்கு லிஃப்ட் தரேன், நானே உங்களை கூட்டிகிட்டு போய் பத்திரமான இடத்துல பஸ் வச்சு விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் அந்த ரெண்டு பெண்களையும் வண்டியில் ஏற்றினதாகவும் சொல்லப்படுது. அப்படி அவங்க லிஃப்ட் கொடுக்குறதா சொல்லி கூட்டிகிட்டு போன அந்த ரெண்டு பெண்களையும் இல்லை விஜயாவான ருக்மணியோட அம்மாவை பாதியிலேயே தள்ளி விட்டுட்டு ருக்மணி கிட்ட ரொம்பவே மோசமான முறையில் பாலியல் வன்கொடுமை செஞ்சதாகவும் சொல்லப்படுது. இந்த செய்தி தான் ஆந்திரா உள்ளூர் செய்திகள்லையும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த கேஸில் ரொம்பவே முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு சினாரியோவில் எது நடந்ததுங்கிறத பார்க்குறத விட பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய போலீஸ்காரங்களே இந்த குற்றத்தை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதான் ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. என்னதான் போலீஸ்காரங்களே இந்த தப்பை செஞ்சிருந்தாலும் எவன் தப்பு செஞ்சாலும் தப்பு தான். அதாவது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்கிற மாதிரி அந்த ரெண்டு போலீஸ்காரங்களையும் அதே பகுதியை சேர்ந்த திருவண்ணாமலையை சேர்ந்த மற்ற போலீஸ்காரங்களே அரெஸ்ட் பண்ணி உடனடியாக தண்டனை கொடுத்ததும் இந்த கேஸில் ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. என்னதான் பாதிக்கப்பட்ட பொண்ணான ருக்மணிக்கு இந்த கேஸில் நீதி கிடைச்சிருந்தாலும் இந்த பெண்ணுக்கு அவங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட ரொம்பவே மோசமான சம்பவமாக தான் இது அமைஞ்சிருக்கும். இதனால் இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இனிமேல் இப்படி நடக்கவே கூடாதுன்னா நம்ம என்ன தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணும், இப்போ கொடுத்த தண்டனை அவங்களுக்கு போதுமானதா, இல்லை இது பத்தாதா, இல்லை என்ன தண்டனை கொடுத்தா இந்த மாதிரி குற்றம் மறுபடியும் நடக்காது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த கேஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்கே.